ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல்வியின் பட்டணம் நான் என்றால் அதனுடைய தலைவாயில் அலி ரலியல்லாஹு தஆலாங்கிறாங்க. அதனுடைய வாசலே அவங்க தாங்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட அலி ரலியல்லாஹு தஆலாட்ட எப்படி கேள்வி கேட்டாலும் பதில் இருக்கும் அவங்கள்ட்ட. அப்ப அவங்கள்ட்ட என்ன சொல்றாங்க, ஒருத்தர் ஒரு யூதர் வந்து கே சொல்றாரு, தொழுகையில இவருக்கு கரெக்டான முறையில சிந்தனை அவங்களுக்கு எங்கேயுமே போகாது, நம்மள மாதிரி கிடையாது. அப்ப இவங்க எப்படினாலும் தொழுகையில சிந்தனையை மாத்தணும். சிந்தனையை மாத்திட்டா துவாக்கள் சீக்கிரம் கபலாகாது. அதனால இவங்களை நம்ம கேள்வி கேட்கணும். அந்த கே இக்காமத்து தக்பீர் கட்டுற நேரத்துல கேட்டோம்டா அந்த பதில் இல்லை, பதில் சொல்ல தெரியாது. அதோட தொழுதாங்கன்னா அந்த குழப்பத்திலேயே தொழுவாங்க. நம்ம அதுல இருந்து நம்ம அவங்கள அந்த தொழுகையிலிருந்து வெளியில வந்த அந்த மாதிரி பாக்கியத்தை நம்ம உருவாக்கி விட்டுருவோம் அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறாரு, அலி ரலியல்லாஹு அவசரமா தொழுகை ஜமாத்துக்கு உள்ள போய் சப்பில நிக்க போற அந்த நேரத்துல ஒருத்தர் கேட்கிறாரு, குட்டி போட்டு பால் கொடுக்கும் இனமெல்லாம் எது எது, முட்டை போட்டு குஞ்சு பொறிக்கும் இனமெல்லாம் எது எது? எந்த நேரத்துல என்ன கேள்வி கேட்கிறாரு? இந்த கேள்வியை கேட்ட உடனேயே அலி ரலியல்லாஹு தஆலா சொன்ன அவங்க அந்த அந்த செகண்டே சொன்னாங்க, எந்த எந்த படைப்புக்கெல்லாம் காது வெளியே இருக்கோ அதெல்லாம் குட்டி போட்டு பால் கொடுக்கும், எந்த எந்த இனத்துக்கெல்லாம் காது உள்ள இருக்கோ அது எல்லாம் முட்டை போட்டு குஞ்சு பொறிக்கும். நீ யோசிச்சுக்கிட்டேன்னு போயிட்டாங்க தொழுது. இப்ப அவன் அந்த கேள்வி கேட்டவங்க என்ன நினைச்சாங்க, இவங்களை யோசிக்க வைக்கணும்னு. இப்ப இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவங்கள யோசிக்க வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் தான் அவர் யோசிச்சு பார்க்குறாரு, ஆமா மனிதனுக்கு காது வெளியே இருக்கு, அவன் குழந்தை பெற்று பால் கொடுக்குறான். இந்த குட்டி போட்ட விலங்கினங்களை எல்லாம் பார்க்குறாரு, பறவைகளை எல்லாம் யோசிக்கிறாரு, அது முட்டை போடுது, அதுக்கு காது வெளியே இல்லை. இப்படி கணக்கு பண்ணிட்டு அலி ரலியல்லாஹு வெளியே வரையில சொன்னாங்க, உங்களுக்கு இந்த அறிவு எங்கே இருந்து கிடைச்சிச்சு? அப்ப அலி ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு தஹஜ்ஜத் தொழுகையில தந்தான். அப்ப நம்மளோட இல்முடைய பிரகாசம் கிடைப்பதற்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகை நம்ம காரணமா இருக்கு. அடுத்தது நம்மளுடைய மனதை போதுமாக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தந்தது எனக்கு அல்ஹம்துலில்லாஹ். அவன் என்ன தரல நம்மளுக்கு, அவன் தராததெல்லாம் கணக்கு போடுறதை விட அவன் தந்ததெல்லாம் கணக்கு போட்டா, நம்ம பிறந்து இத்தனை வருட காலங்களாக அல்லாஹ் என்னெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்கான், எவ்வளவு அறுசுவையான உணவுகளை கொடுத்துருக்கான். ஆனா வேற என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம சா சாப்பிட விடாம நம்மளை ஏதாவது ஒரு சிரமங்கள் தடுத்திருக்கோம், அதை சொல்லுவோம். இன்னைக்கு நான் ஒரே ஒரு இட்லி தான் தின்னேன் தெரியுமா, அஞ்சு இட்லி திங்கல நான் யார்ட்டையுமே வந்து சொல்ல மாட்டேன். நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கையில நல்லா இருக்கீங்களான்னு யாருமே வேற கேட்க மாட்டாங்க. ஏதாவது முடியாம போச்சுன்னா உடம்பு எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்கும், அப்படியே தானே இருக்கு.
அப்ப அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய அந்த மனது அல்ஹம்துலில்லாஹ் போதும் என்ற மனது. இப்ப யார்கிட்டயாவது என்னமாவது செய்யுதான்னு கேட்டா என்னமோ வண்டி ஓடுது, என்னமோ நம்ம அந்த வண்டியை ஓட்டுறது மாதிரி அல்லாஹ் நம்ம வ- நம்ம ரூஹுங்கிற அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு வாகனம்ங்கிற அந்த உடலை கொடுத்து அனைத்து அமைப்புகளையும் நம்மளுக்கு அல்லாஹ் ஒரு சீனங்க கொடுத்து நம்மளை அல்லாஹ் எவ்வளவு சீராக நடத்திக்கிட்டு இருக்கான். அப்ப அவன் என்ன உடம்பு நல்லா இருக்கான் அல்ஹம்துலில்லாஹ், எப்போதும் வச்சிருக்கிற மாதிரி தானே அல்லாஹ் வச்சிருக்கேன். சில நேரங்கள்ல சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும், அது அப்பத்தானே அல்லாஹ் ரொம்ப நெருங்க முடியும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் மனதை விசாலப்படுத்தி என்ன கிடைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ன.